பன்னிரெண்டு சீஷர்கள், யூதாஸை தவிர மற்றவங்க எல்லாம் சக்சஸாக இருந்தாங்க. அங்கேயும் ஒரு ஒரு முள்ளு மாதிரி யூதாஸை வந்தாச்சு. பன்னெண்டுலே ஒருத்தர் யூதாஸ். யூதாஸை தவிர மற்ற எல்லாமே சூப்பர் சக்சஸ். ஆனால் ஏன் தான் யூதாஸை தெரிந்து கொண்டாரோ? நமக்கே சில நேரம் அந்த யோசனை வருது இல்லையா? ஏங்க இயேசு யூதாஸை தெரிந்து கொண்டார்? இயேசுக்கு தெரியலையா யூதாஸ் தான் காட்டி கொடுக்க போறாருன்னு? தெரிஞ்சுது. இப்ப தெரிஞ்சு ஏன் அழைச்சார்? பன்னிரெண்டுல ஒருத்தரா இருக்கும்படி ஏன் அழைச்சார்? ஏன் அழைச்சார்ன்ற காரணத்தை நான் நிச்சயமா உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்களே இப்போ இயேசுவை கேட்டுக்கோங்க. இது எல்லாருக்குமே ஒரு புதிரா இருக்கு. தெரிஞ்சு ஏங்க காட்டி கொடுக்குறோன்னு அழைக்கணும்? அந்த பன்னிரெண்டுல ஏங்க வைக்கணும்? அங்க அந்த நல்ல ஒரு புனித ஒரு குரூப்ல ஏங்க அப்படிப்பட்ட ஒரு ஆள்? அவருக்கு தான் தெரியும். ஆனா சிலர் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு ரெண்டு விளக்கத்தை சொல்றேன். ஒரு விளக்கம் என்ன சொல்றாங்க, ஒரு பிரசங்கியார் சொல்றாரு, ஒருவேளை இயேசு ஏன் இப்படி செஞ்சாருன்னா தெரிஞ்சே செய்யறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட சம்பவங்கள் இன்றைக்கு நடக்கும்போது நாம் ஆச்சரியப்படக்கூடாதுன்னே ஒருவேளை செஞ்சிருக்கலான்றாரு. அதாவது இப்படிப்பட்ட சம்பவங்கள்னா என்ன, கிறிஸ்தவ தலைவர்கள் மத்தியில சில நேரம் நாம் எதிர்பாராத காரியங்கள் நடந்து விடுகிறது இல்லையா? சில நேரம் நமக்கு சில உண்மைகள் வெளிவருது. ஒரு பெரிய கிறிஸ்தவ தலைவர் வந்து ஒரு பாவமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற உண்மை வெளிவருது. அல்லது ஒரு கிறிஸ்தவ தலைவர், நான் ரீசெண்டாக நான் பார்த்து ஒன்று ரெண்டு சாங் ரைட்டர்ஸ், பாடல் அருமையாக பாடல் எழுதினவங்க, பெரிய பெரிய கிறிஸ்தவ பாடல் எழுதினவங்க ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் அவங்க. நான் சொல்கிறது ஒரு க கடந்த ஒரு பத்து வருஷத்தில் அவங்க வந்து நான் எழுதின பாடல்லாம் இனி நம்பலை, இன்னும் கேட்டால் கிறிஸ்தவத்தையே நம்பலை, போ பைபிளையும் நம்பலை, இயேசுவை நம்பலைன்னு அவங்க விசுவாசத்தையே மறுதளிச்சாங்க. பார்த்தேன் நான். இப்போ அதெல்லாம் பார்க்குறப்போ ஜனங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, அதிர்ச்சி கொடுக்குது. எப்படிங்க இவங்க இப்படி ஒரு பாடல் எழுதிட்டு எப்படிங்க எப்படிங்க இவங்க தங்களுடைய விசுவாசத்தை மறுதளிச்சாங்க, எப்படிங்க இந்த ஆள் இப்படி இருந்துட்டாங்க, எப்படி இந்த ஆள் இப்படி விழுந்துட்டாங்க அப்படின்னு ஷாக்கிங் ஆகுதுல. நமக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடாது இப்படிப்பட்ட காரியங்கள். இயேசுனுடைய பன்னிரெண்டுலே இது நடக்கலாம்னா வேற எங்க நடக்க முடியாது. வேலிட் பாயிண்ட் தான் நான் நினைக்கிறேன். வேற எங்க இப்படிப்பட்ட காரியம் சம்பவம் நடந்தாலும் இதை நம்ம நம்ம ஷாக் பண்ணக்கூடாது, அதிர்ச்சி கொடுக்கக்கூடாது, இதை கண்டு நாம சோர்வடைஞ்சிடக்கூடாது. அதாவது இவரே இப்படி மறுதளிச்சிட்டா எப்படிங்க நாமெல்லாம் என்ன கேதீங்க? அது ஒரு பக்கம் சோர்வடைஞ்சிடுறாங்க ஜனங்க இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறப்போ, டிஸ்கரேஜ் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிலர் வந்து இது எப்பப்போ நடக்குது எங்கெங்க நடக்குதுன்னு பார்த்துட்டு இதையே குற்றம் சாட்டுகிற ஊழியத்தை எடுத்துக்கிறாங்க. யார் யார் தவறாக நடந்துக்கிறா, யார் யார் விழுறா, இவங்களுடைய ஊழியமே அதுதான் ஃபோக்கஸ்.